வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் எழுநூத்தி தொண்ணூறை பகுதி இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாக உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமனான் கரோகரா. இப்பகுதியில் அருணகிரிநாதர் சென்று வழிபட்ட ஸ்தலமான பாகை மாயூரத்திற்கு கடற்கரையை ஒட்டி உள்ள பாகசாலை என்னும் ஸ்தலத்தில் அவர் பாடிய பாடலை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமனான் கரோகரா.
இழை சுரங்குளிர் வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர கிளையாதே.
இளையுரம் குளிர்வாதமெனும் பல நோய்கள் வளைந்தர இளையாதே.
ஈடுபடும் சிறு கூடு புகும் இடுகாடு பயின்றுயிரிழவாதே.
ஈடுபடும் சிறு கூடு புகுஞ்சிடுகாடு பயின்றுயிரிழவாதே.
மூளையெலும்புகள் நாடி நரம்புகள் ஏறுபடும் தழமுழுகாதே.
மூளையெலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தழல் முழுகாதே.
மூலமெனும் சிவயோக பலந்தனில் வாழ்வு பெரும்படி ஒழிவாயே.
மூலமெனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெரும்படி மொழிவாயே.
வாழை நெருங்கிய
வாவியிலும் கயல் சேர்கள் மருந்திட வலை வீரா.
வாகை துதைந்தணி பேரகை மங்கிட மோதி வெகுண்டிடமதி சோயும்.
வாழை நரும் கமலோகவனந்தலை
யாடி நெடுங்கழி பாயும்.
பாகை வளம்பதி மேவி வளம் செறிந்தோகை விரும்பிய பெருமாளே.
மூளையெலும்புகள் நாடி நரம்புகள் வேறுபடும் தயமுழுகாதே.
மூலமெனும் சிவயோக பதந்தனில் வாழ்வு பெரும்படி மொழிவாயே. வாகை வளம்பதி பெருமாளே,
வாழ்வு பெரும்படி
மொழிவாயே.
ஏ.
மீண்டும் பகுதி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.